بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு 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 உறவினுடைய மரண செய்தி நம்மை அடைகின்ற பொழுது அந்த உறவினர்கள் மீது என்ன விடயங்கள் கடமையாகும் என்பது சம்பந்தமாக, முதலாவது அஸ்ஸபுர் வர் ரிலா பில் கத்ர், பொறுமை காத்தல், அல்லாஹ்வுடைய நிர்ணயத்தை பொருந்திக் கொள்ளுதல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ بَشِّرِ الصَّابِرِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ أُولَٰئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ أُولَٰئِكَ هُمُ الْمُهْتَدُونَ. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் பக்ரா நூற்றி ஐம்பத்தைந்திலிருந்து நூற்றி ஐம்பத்தேழு வரை அல்லாஹ் கூறுவது, உங்களை ஓரளவு அச்சத்தினாலும் பசியினாலும் செல்வங்கள், உயிர்கள் மற்றும் பலன்களை சேதப்படுத்தியும் நாம் சோதித்து கொண்டே இருப்போம். வபஷ்ஷிரி சாபிரீன், நபிகளார் பார்த்து அல்லாஹ் சொன்னான், அவ்வாறானவர்கள் பொறுமையாக இருப்பவர்கள், பொறுமையாக இருப்பவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. பொறுமையாளர்கள் அவர்களுக்கு ஒரு துன்ப துன்பம் ஏற்பட்டால் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்வார்கள். நாங்கள் இறைவனுக்கு உரியவர்கள், அவனுள்ளே மீளக்கூடியவர்கள். துன்பம் என்று சொல்கின்ற பொழுது செருப்பின் வார் அறிந்தாலும் கூட அதுவும் துன்பமாகத்தான் கருதப்படும். மேல் அல்லாஹு தஆலா அந்த பொறுமையாளர்களை புகழ்ந்து கூறுகிறான், உலாய்க அலைஹிம் ஸலவாத்து ரப்பிஹிம் ரஹ்மா, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய கருணையும் உண்டாகிறது, அவர்கள்தான் நேர்வழி பெற்றோர் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மேலும் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பெண்ணுடைய கபருக்கு அருகிலே சென்றபோது அந்த கபரிடத்திலே ஒரு பெண் அழுது கொண்டிருந்தாள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவளை பார்த்து சொன்னார், இத்தகில்லா வஸ்பிரி, பெண்ணே அல்லாஹ்வை பயந்து கொள், பொறுமை காத்துக்கொள் என்று சொன்னார்கள்.
சொன்னவர் யார் என்பது அந்த பெண்மணிக்கு தெரியாது. பிறகு அவளுக்கு சொல்லப்பட்டது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லப்பட்டது. பின்னர் நபிகளாருடைய வாயிலுக்கு வந்து நபிகளாரிடத்திலே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் இன்னி லம் ஆரிஃபுக்க, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை நான் அறிய மாட்டேன். சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன சப்ர இந்த அவ்வளி சதமா, பொறுமை காப்பது அந்த சோதனையின் ஆரம்ப இடத்திலேயா இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, புகாரில் வந்திருக்கின்ற ஹதீஸ். அதே போல வஸ்ஸபுரு அலா வஃபாத்தில் அவுலாத், குழந்தைகள் பிள்ளைகள் மரணித்ததின் மீது மரணித்த போது பொறுமை காத்துக் கொள்வது, சகித்துக் கொள்வது, அதற்கு பாரிய நன்மைகள் இருக்கின்றன. பல ஹதீஸ்களில் வந்திருக்கிறது. ஒரு சில ஹதீஸை மட்டும் இங்கு நான் குறிப்பிடுகிறேன். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முஸ்லிமானவர் என்றும் ஒருவருக்கு அவரின் பிள்ளைகள் என்று மூவர் மரணித்து விட்டால் அந்த மனிதனுக்கு நரகம் தீண்டாதென்றும் புகாரில் வந்திருக்கிறது. அதே போல ஒரு முஸ்லிமான ஒரு மனிதன் அவனுக்கு மூணு குழந்தைகள் இருந்து மரணித்து விட்டார்கள், குழந்தைகள் பருவ வயது அடையாதவர்கள், அப்படி மரணித்தால் அவர்களையும் அவர்களுடைய தகப்பன்மாரையும் தாய் தந்தையர்களையும் அல்லாஹ் அவனுடைய கருணையினால் அவனுடைய சிறப்பினால் சொர்க்கத்தில் நுழைத்து விடுகிறான் என்றும் மேலும் சொன்னார்கள், யகூனூனல் அபுவாபி அல் அபாபின் மின் அபுவாபில் ஜன்னா, அந்த குழந்தைகள் சொர்க்கலோகத்தின் வாயிலிலே வாயில்கள் என்றும் ஒரு வாயிலில் நின்று கொண்டிருப்பார்கள். ஒய்கால் லஹும், அவர்களுக்கு சொல்லப்படும், உதுகுல் ஜன்னத, நீங்கள் சொர்க்கத்திலே நுழையுங்கள் என்று சொல்லப்படும். ஃபகூலூன், அவர்கள் சொல்வார்கள், அந்த குழந்தைகள் சொல்வார்கள், ஹத்தா யஜிய அப அபவானா, எங்களுடைய தாயும் தந்தையும் வரும் வரை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது அவர்களுக்கு சொல்லப்படும், உதுகுல் ஜன்னத அன்தும் அபா அபுவாக்கும், நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களும் அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டு சொர்க்கத்திலே நுழையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே கணியத்துக்குரிய சகோதரர்களே, சிறிய பர பருவ அடைவதற்கு முன்னால் பிள்ளைகள் மரணித்து விட்டால் அவர்கள் நரகிலிருந்து ஒரு திரையாக ஆகிவிடுவார்கள். அப்பொழுது ஒரு பெண் கேட்டார்கள், இரண்டு பேர் மரணித்தாலுமா? ஆம், இரண்டு பேர் மரணித்தாலும் அவர்கள் தாய் தந்தையர்களை நரகிலிருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள் செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாங்கள் மரணம் ஏற்படுகின்ற பொழுது நாம் பொறுமை காத்துக் கொள்ள வேண்டும். இஸ்திர்ஜா, இஸ்திர்ஜான்னு சொன்னால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று நாம் ஏற்கனவே கூறியது போன்று கூற வேண்டும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.